நாகப்பட்டினத்தில் மணல் ஏற்றி வந்த டிராக்டர் மோதியதில் மருத்துவக் கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் அரியலூர் பெரியார் நகரைச் சேர்ந்தவர் விண்ணரசன். இவர் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாம் ஆண்டு MBBS படித்து வந்தார். இந்த நிலையில் விண்ணரசன் அதே கல்லூரியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்பவரும் நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் நடந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இருசக்கர வாகனத்தில் வந்தனர். வகுப்பு முடிந்து இருவரும் தனது இருசக்கர வாகனத்தில் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்றனர். இருசக்கர வாகனத்தை விண்ணரசன் ஓட்டினார். நாகப்பட்டினம் மேலக்கோட்டை வாசல் அருகே சென்றபோது எதிரே மணல் ஏற்றி வந்த டிராக்டர் மீது மோதியது. இதில் கீழே விழுந்த விண்ணரசனுக்கு தலையில் காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னால் அமர்ந்திருந்த தமிழ்ச்செல்வன் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இது குறித்து டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி ஓடிய டிராக்டர் டிரைவரை தேடி வருகின்றனர். நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயின்று வந்த அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.